ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், கால்நடை துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கிடையாது, டேரக்ட் இன்டர்வியூவாக தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இன்டர்வியூ வந்து என்னைக்கு இருக்க போகுதுன்னா செவன்த் அக்டோபர் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் ஹெச்ஆர்ஏ வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வயது வரம்பு வந்து பாருங்கள், ஐம்பது வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu veterinary and animal science யூனிவர்சிட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கால்நடைத்துறை கீழே வரக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து உங்களோட date of birth, gender, age, nationality, father name, address, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட original certificates plus self attested copies எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா வாக்கன் இன்டர்வியூனே வந்து பாருங்கள் இங்கே மேலேயே கொடுத்துருக்காங்க. டேரக்ட் வாக்கன் இன்டர்வியூ தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இன்டர்வியூ வந்து என்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்கன்னா செவன்த் அக்டோபர் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூக்கான டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அன்னைக்கு போய் நீங்கள் வந்து இன்டர்வியூல வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். இங்கேயே வந்து பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸில் உங்களுக்கு லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ நடக்குங்கிற வென்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் போகிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ளஸ் உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் ஜெராக்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா செவன்த் அக்டோபர் காலையில் பத்து மணிக்கு வந்து நீங்கள் வந்து இந்த லொக்கேஷனில் நீங்கள் போய் இன்டர்வியூ வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ ரெண்டு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. இப்போ நீங்கள் லெபரட்டரி அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ பிஎஸ்சியில் வந்து பாருங்கள், நீங்கள் கிராஜுவேட் டி கிராஜுவேட் டிகிரியில் பயோடெக்னாலஜி இல்லைனா பிஎஸ்சி முடித்தவங்க, அப்படி இல்லைனா மைக்ரோ பயாலஜி முடித்தவங்க, லைஃப் சயின்ஸ் முடித்தவங்க, அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் முடித்தவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிசைரபிள் குவாலிஃபிகேஷனாக நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு முன்னுரிமை வந்து தருவாங்க. கம்பல்சரி கிடையாது. மேலே இருக்கிற இந்த எசென்சியல் குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள் இருபதாயிரம் ரூபாய் இருக்கும். இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் ஹெச்ஆர்ஏ வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் ஐம்பது வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் உங்களுக்கு வந்து இதில் வந்து இருக்க போகுது ஒர்க்கு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள் சீனியர் ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து மாஸ்டர் டிகிரியில் வந்து பாருங்கள் நேச்சுரல் இல்லைனா வந்து அக்ரிகல்ச்சர் சயின்ஸு இல்லைனா வந்து மா மாஸ்டர் டிகிரியில் வந்து வெட்டினரி சயின்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபோர் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க இதில். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டிசைர்டு ப்ரிஃபர்டு குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் இருந்துச்சுன்னா முன்னுரிமை வந்து தருவாங்க. சேலரி வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வரும். இது இல்லாமல் ஹெச்ஆர்ஏ வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து இதுக்கு வந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு கேட்டகரியில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கரெக்டாக உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா செவன்த் அக்டோபர் அன்றைக்கி நீங்கள் போய் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.